அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் 6000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குள்ளான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குள்ளான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த விஜயபாஸ்கர் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் அதில் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதைங்க குலதெய்வ மரிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். விஜயபாஸ்கர் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட், நீட்டாக ட்ரெஸ் பண்ணையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. நாலாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. ஆறாவது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், மனைவி மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. மனைவி நம்மளுக்கு இப்படி தான் அமையணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் உங்கள்கிட்ட. ஒன்பதாவது பாயிண்ட், மனைவி வந்து உங்களுக்கு பக்கத்துலேயோ அல்லது அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்குள்ளே அமையும். பத்தாவது பாயிண்ட், ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க. 11வது பாயிண்ட், பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. 12வது பாயிண்ட், வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. 13வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. 14வது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. 15வது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து ஒரு கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. 16வது பாயிண்ட், மூத்த பிள்ளை பகையாகும். 17வது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. 18வது பாயிண்ட், பேச்சில் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. 19வது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. 20வது பாயிண்ட், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. 21வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 22வது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவது வல்லவராக இருப்பீங்க. 23வது பாயிண்ட், எப்போதுமே பணத்தின் மேலேயும் குடும்பத்தின் மேலேயும் அதிகமான சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். 24வது பாயிண்ட், மூத்த பிள்ளை உங்களை மதிக்காது. 25வது பாயிண்ட், மூத்த பிள்ளைக்கு முரட்டு சுபாவம் உண்டு. 26வது பாயிண்ட், இரத்த பந்த உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இரத்த பந்த உறவினரை வெறுப்பீங்க. 27வது பாயிண்ட், அப்பாவால் ஆதாயம், அப்பாவால் முன்னேற்றங்கள் உண்டு. 28வது பாயிண்ட், கூட இருக்கவங்களால் ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணங்களை இழப்பீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். 29வது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. 30வது பாயிண்ட், அப்பா வழியில் முன்னோர்கள் சண்டை போட்டு சாபம் கொடுத்துட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. 31வது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் அடிக்கடி இடமாற்றங்கள் இருக்கும், அது அடிக்கடி பயணம் செய்வீங்க. 32வது பாயிண்ட், வேலை தொழிலில் திருப்தி இருக்காது. 33வது பாயிண்ட், அலைச்சலான வேலை அலைச்சலான தொழில் செஞ்ச யோகத்தை கொடுக்கும். 34வது பாயிண்ட், கூட்டு தொழில் செட் ஆகாது. 35வது பாயிண்ட், அப்பாவுக்கு தடுமாற்றமான மற்றும் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 36வது point, never ever give up type நீங்கள். 37வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 38வது பாயிண்ட், மனைவி குடும்பம் வந்து பூர்வீக தொட்டுமான குடும்பமாக இருக்கும். 39வது பாயிண்ட், மனைவிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறது இருக்காது. அவங்களால நிலையான முடிவு எடுக்க முடியாது.
40வது பாயிண்ட் அப்பாவோட வேலையோ அல்லது அப்பாவோட தொழிலோ உங்களுக்கு அமையும். 41வது பாயிண்ட் அப்பாவால் ஜீவன முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. 42வது பாயிண்ட் தாய்மாமா உறவு பகையாகும். 43வது பாயிண்ட் உங்களுடைய முன்னேற்றத்தை காணும் பாக்கியம் அப்பாவுக்கு இருக்காது. 4வது பாயிண்ட் ஒன்று திருமணம் லேட் ஆகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். 45வது பாயிண்ட் சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 46வது பாயிண்ட் மாமனாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 47வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 48வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 49வது பாயிண்ட் ஏழை வீடு சொத்த லாபம் உண்டு. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகவேந்திரர் சுவாமி தாங்க. இத்துடன் விஜயபாஸ்கர் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. பேரை வச்சு நம்ம பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.